இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். இன்றைய கதையினுடைய தலைப்பு தேவேந்திரன் அடைந்த பிரம்மஹத்தி. தேவேந்திரன் என்பவன் இந்திரன் என்பது நமக்கு தெரியும். இந்திரனானவன் சமயத்திலே அவன் பற்பல தவறுகளை செய்யக்கூடியவன் என்பதும் நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவன் ஒரு நாள் தன்னுடைய மனைவி இந்திராணியுடன் அரியணையிலே அமர்ந்திருக்கிறான். அவர்களுடைய தேவர்களுடைய அந்த குருவாக இருக்கிற பிரகஸ்பதி அரசவைக்குள் நுழைகிறார். என்ன காரணமோ என்ன கெட்ட புத்தியோ தெரியவில்லை. பெரியவர்கள் வந்தால் எழுந்திருந்து மரியாதை செய்ய வேண்டும் என்பது சாதாரணமான உலக நியதி. ஆனால் அன்றைய தினம் பிரகஸ்பதி உள்ளே நுழைகிறார். அரியணையில் வீற்றிருந்த தேவேந்திரன் சற்றும் மரியாதை கொடுக்காமல் எழுந்திருக்கவில்லை. இவன் எழுந்திருக்காதனாலே அவர் சபையிலிருந்து வெளியேறுகிறார். அப்பொழுதுதான் இவனுக்கு உரைக்கிறது, தான் ஏதோ தவறு செய்து விட்டோமே என்று கருதி உடனடியாக தன்னுடைய ஆச்சாரியனாக இருக்கிற பிரகஸ்பதிக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றால் தன்னாலே சக்தி கிடைக்காது என்பதை உணர்ந்து உடனடியாக அவர் பின்னாலே ஓடுகிறான். ஆனால் பிரகஸ்பதிக்கும் தன்மானம் என்று ஒன்று உள்ளவா? அவர் என்ன செய்கிறார்? அவர் இவனுடைய கண்ணுக்கு அகப்படாமல் மறைந்து போய்விடுகிறார். இவனை இது பண்ணவில்லை. என்னவென்று தெரியாமல் இவர்களெல்லாம் அந்த பிரம்மனிடம் சென்று தங்களுடைய துயரை செய்கிறார்கள். இப்பொழுது அசுரர்களுக்கு பலம் அதிகமாகிவிட்டது. அசுரர்கள் தெரிந்து விட்டு விட்டார்கள். பிரகஸ்பதி இவரை விட்டு விலகிவிட்டார் என்று தெரிந்ததும் இந்திரன் மிகுந்த பலமில்லாமல் போய்விட்டான் என்பதை உணர்ந்து அசுரர்கள் இவர்களை தாக்கத் தொடங்கிவிட்டார்கள். இவர்கள் தாக்கத் தொடங்கின உடனே அசுரர்கள் அடிபட்டு உதைபட்டு ஓடி இவர்கள் சென்று பிரம்மனிடம் காலில் விழுந்து எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்கிறார். இனிமேல் பிரகஸ்பதி கூப்பிட்டால் அவருக்கு தன்மானம் உண்டல்லவா, அவர் வரமாட்டார் என்பது உணர்ந்த பிரம்மன் அந்த அந்த அசுரர்களே இருக்கிறதிலேயே ஒரு குரு இருப்பார். அந்த குரு அசுரனாக இருந்தாலுமே கூட அவர் பிறப்பிலே ஒரு பிராமணன். எனவே அந்த பிராமணனுடைய மகனை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய தேவையெல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று பிரம்மன் கூறுகிறார். இவர்களும் சென்று அந்த இருக்கக்கூடிய அந்த அந்த அசுர பிராமணனுடைய மகனை சென்று அவர் காலில் விழுந்து, இப்படி பிரம்மன் கூறியிருக்கிறார், எனவே நீங்கள் தான் எங்களுக்கு ஆச்சாரியனாக இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவனும் இவ்வளோ தூரம் வந்து தேவர்களை கேட்கிறார் என்ற அளவிலே அவனும் அவருடைய விருப்பத்திற்கு இணங்கி அவர்களுக்கு குருவாக இருந்து அவர்களுக்கு வேண்டியதை செய்கிறான். ஆனால் என்ன இருந்தாலும் அவன் அசுர குருவினுடைய மகன்தானே. எனவே அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், இவர்களுக்கும் அந்த தபசை செய்யக்கூடிய இதிலே அந்த பிரசாதமாக இருக்கக்கூடிய ஹவிசை அசுரர்களுக்கும் கொடுக்கிறான். அசுரர்களும் பலம் பெற்றிருக்கிறார்கள். இது தேவர்களுக்கு சந்தேகத்தை கொடுக்கிறது. எப்படி இவன் குருவே இல்லாத ஒரு நேரத்திலே எப்படி சக்தி பெற்றவனாக அசுரர்கள் விளங்குகிறார்கள் என்று புரிந்து கொண்ட முன் இவன் இவர்களுக்கு தெரியாமல் அசுரர்களுக்கு அந்த அந்த செய்யக்கூடிய வேள்வியினுடைய பலனை கொடுக்கிறான் என்பதை அறிந்து இவனுக்குத்தான் எப்பொழுதுமே கெட்ட எண்ணம் உண்டல்லவா, அதனால் என்ன செய்கிறான் இந்திரன், அவனுக்கு 3 தலை இருக்கிறது. அந்த 3 தலையை இவன் அறுத்து விடுகிறான் இந்த இந்திரன். அவன் அறுத்தவுடன் என்ன ஆகிறது, உடனடியாக இவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்து விடுகிறது. இப்பொழுது நாம் கொலை பாதகம் வந்து விடுகிறதுன்னு சொல்கிறோம் அல்லவா, கொலை செய்தவனுக்கு. அதே மாதிரி இந்திரனுக்கு கொலை பாதகம் வந்தவுடன் இவன் இந்த கொலை பாதகத்தை எப்படி தப்பிப்பது என்று அவன் வேறு இடத்திலே ஓடுகிறான். இப்படி ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு தாமரை இதழிலே போய் உள்ளே நுழைந்து அதிலே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். உடனே தேவர்களெல்லாம் மறுபடியும் அந்த பிரம்மனிடம் போய் சென்று எப்படியாவது இவனை காப்பாற்றி கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். எனவே அதனாலே அந்த பிரம்மனானவன் இந்த தேவர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த நாராயணரை வணங்கி நாராயணர் மூலமாக இந்த இந்திரனை மீண்டும் அழைத்து வருகிறார்கள். இவன் இப்படி இந்திர பதவியை விட்ட சமயத்திலே நகுஷன் என்று ஒருவன் இருக்கிறான் பூமியிலே. அவன் செய்த தவப்பலத்தின் மூலமாக நல்ல செயல்கள் காரணமாக அவன் இந்திர பதவி அடைகிறான். இந்திர பதவி அடைந்ததுக்கு பின்னாலே அவனுக்கும் புத்தி கெட்டு விடுகிறது. அவன் அந்த ஐராவதம் என்ற அந்த யானையின் மேலே ஏறி அவன் சொல்கிறான், உடனடியாக அங்கு இந்திரனுடைய இருப்பிடத்திற்கு அந்த அரண்மனைக்கு செல்லுங்கள், இந்திராணியின் பக்கத்தில் உட்கார வையுங்கள் என்கிறான். அப்பொழுது அந்த யானையானது செல்லும்போது இவன் சர்ப்ப சர்ப்ப என்கிறான். சர்ப்ப சர்ப்ப என்றால் என்ன அர்த்தம்? வேகம் வேகம் என்ற அர்த்தம் வடமொழியிலே. மாறாக அந்த யானை அவனை கீழே தள்ளிவிடுகிறது. அவன் சர்ப்பமாக கீழே போய் விழுகிறான். அதற்கு பின்னாலே மறுபடியும் அந்த இந்திரனானவன் மீண்டும் அந்த நாராயணருடைய அவர் செய்த ஆராதனை தேவேந்திரன் பிரம்மஹத்தி அழிந்து போய் மறுபடியும் இந்திரனாக வழியில் இந்திர பதவியிலே அமர்த்துகிறார்கள். இந்த விருத்திரன் என்பவன் தான் அவனுக்கு எதிராக வந்து, தேவேந்திரனுக்கு எதிராக வந்து அவன் அவனுக்கு முன்னாலே எதிரியாக நிற்கிறான். அவனுடைய பூர்வ கதையை நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.